Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமும் தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதமும் நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி இந்த மாதங்கள் மிக மிக முக்கியமான மாதங்கள் என்று சொல்லலாம். தமிழ் மாதத்தில் 8வதாக வரக்கூடிய கார்த்திகை மாதம் ரொம்பவே தெய்வ மாதம் என்று குறிப்பிடப்படுது. நவம்பர் மாதமும் ஆல்சோ ஜோதிட மாதம் என்று குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பர்டிகுலராக என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கடக ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொன்னான டைம் என்று சொல்லலாம். நவம்பர் 26லேருந்து ஒரு ஆட்டம் உங்களுக்கு வேறு மாதிரி இருக்க போகுது. ஸோ காரணம் என்னன்னா கிரகங்கள் வலுவாக அமையிறது தான். அதுலேயும் சனி வகரம் பெறுறது, அப்புறம் குரு பகவான் வந்து வகரம் பெறுவது, புதன் பகவான் வகரம் பெறுவது, அப்புறம் சனி வகரம் பெற்று நிவர்த்தி ஆகிறது, இந்த மாதிரி பல விசேஷங்கள் இருக்குது கிரகங்களிடையே. அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கேற்ப ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கடக ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புனர்பூஷம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலுமே பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் முன்னேற்றமான நாட்களாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்ரம் அடைந்திருப்பதால் முன்பிருந்த நெருக்கடி இனி இருக்காது, குறையோ. எடுத்த வேலைகளை முடித்திடக்கூடிய நிலை உண்டாகும். உங்கள் ராசிக்கு பஞ்சாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் 5வது இடத்துல கரெக்டாக ஆட்சியாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுபிட்ச நிலை உண்டாகும். நீண்ட நாள் விருப்பங்கள் உங்களுக்கு பூர்த்தியாகும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி இதெல்லாம் கூட வெற்றியாகும். பிள்ளைகளால் பெருமை உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அப்புறம் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் இழுப்பறியாக இருந்த வேலை முடிவுக்கு வரும். உங்கள் அந்தஸ்து உயரும், தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் கூட விலகும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்றிருப்பதால் அனைத்திலுமே கவனமும் நிதானமும் தேவை.
உடல் ரீதியாகவோ வாழ்க்கை ரீதியாகவோ ஒரு சிலருக்கு சங்கடங்கள் ஏற்படலாம். நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். அதனால் ஒவ்வொரு வேலையிலும் பின்விளைவு பற்றி யோசித்து முடிவெடுப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கூட இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் அக்கறை ஏற்படும். அந்த அக்கறைக்கேற்ப செயல்படணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில், அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பூஷமில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எடுத்த வேலையில் உறுதியாக இருந்து வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு தன குடும்பதிபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். எடுத்த வேலையை முடித்திடக்கூடிய அளவிற்கு சூழல் சாதகமாகும். சட்ட ரீதியான பிரச்சனைகள், அரசு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். அதுவும் புதன் உங்கள் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார். எந்த வேலையை எப்படி முடிக்க வேண்டும் என்பதை அறிந்து ஒவ்வொரு வேலையும் நடத்தி முடிப்பீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகள் கூட நீங்கள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலை விரிவு செய்வதற்காகவோ வீடு கட்டுவதற்காகவோ வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். கடந்த கால நெருக்கடியெல்லாம் விலகும் என்றாலும் நட்சத்திராதிபதி சனி அஷ்டமஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரிப்பதால் எதிரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். உங்களுக்கு எதிராக அவதூறு பரப்புவர் என்பதால் அனைவரிடமும் அளவாக பழகுவது நல்லது. உழைப்பின் காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்படலாம். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. பிள்ளைகளிடம் விட்டு கொடுத்து நடந்தால் அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு வர முடியும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். விவசாயம் செழிப்படையும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை கூடும். ஸோ இதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன். அதாவது கடக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஷமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ஆயில்யமில் பிறந்த கடக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நன்மையாக இருக்க போகிற. வித்யாகாரகன் புதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை சாதகமாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு செல்வாக்கு உயரும். பலமுறை முயற்சி செய்து நடைபெறாமல் இருந்த வேலை இப்போது நடந்தேறும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் வரும். வரவு செலவு சுமூகமாகும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். சிலர் புதிய இடம் வீடு என்று வாங்குவீங்க. அதுவும் தைரியக்காரகன் செவ்வாய் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் வலிமை அதிகரிக்கும். எடுத்த வேலைகளை முடித்திடக்கூடிய நிலை உண்டாகும். எதிர்ப்பு போட்டி பிரச்சனை என்ற நிலை மாறும். குடும்பத்திற்குள் இருந்த குழப்பம் விலகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கூட இந்த டைம் சூரியன் சஞ்சரிப்பதால் குடும்பத்தினருடைய தேவைகளை நிறைவேற்றிக்கலாம். உறவுகளிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் சாதகமான நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தினாலும் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உங்களை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருப்பார். வசதி வாய்ப்புகளை அதிகரிப்பார். அப்புறம் ருணரேக சஸ்துஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் உடல் பாதிப்பு விலகும், எதிர்ப்பு நீங்கும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். விவசாயம் செழிப்படையும். முயற்சி வெற்றியாகும். உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் பலன். அதாவது ஆயில்யம்ல பிறந்த கடகராசிக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ பணவரவு அதிகரிக்க இந்த டைம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. அதை சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவருமே எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுவோம் இருப்போம். யாராக இருந்தாலும் உங்களுடைய பணவரவு அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் இந்த கார்த்திகையில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. கார்த்திகை மாதம் என்பதை வழிபாட்டுக்குரிய மாதம், விரதம் இருப்பதற்குரிய மாதம், தீபம் ஏற்றுவதற்குரிய மாதம் என்று சொல்லிட்டு இருக்கலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் சிவபெருமான், முருகன், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளோடு சேர்த்து லட்சுமி குபேரரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. லட்சுமி குபேரருடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களில் ஒன்றாக வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் திகழ்கிறது. இந்த பரிகாரத்தை நீங்கள் என்னைக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். அதுவும் கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் இருந்தால் போதும். மேலும் இதோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயத்தை வைக்க வேண்டும். மகாலட்சுமி வீட்டில் இருக்கக்கூடிய 108 பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. பலரும் தங்களுடைய சேமிப்பு பணத்தை அந்த காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருக்கிறாங்க. அது பணவரவை அதிகரிக்கவும் செய்திருக்கு. ஸோ பணத்தை ஈர்த்து பசை போல் நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியது வெந்தயம். ஸோ இதை வைத்து மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. அதற்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பிக் கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைங்க. இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு செய்யுங்க. பிறகு சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்துவிட்டு அப்புறம் லட்சுமி குபேரரி வழிபாடு செய்யுங்க.
இரவு 8 மணி வரை இது அப்படியே பூஜையில் இருக்கட்டும். 8 மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த 3 நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீர்களோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லட்சுமி குபேரருடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவதோடு நம்மளிடம் பணம் அதிக அளவில் சேர்வதோடு பணம் வீண் விரையாகாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவிர்க்கப்படும். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கை இருந்ததுன்னா செய்து பாருங்கள். மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் பரிகாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாக உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் என்று உறுதியாக கூறப்படுது. ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் பரிகாரம் செய்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.